அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் வழியாக சமண அறக்கருத்துக்களை நாம் தொடர்ந்து பயின்று வருகிறோம். அருங்கலச்செப்பு என்ற நூலிலே இருந்து இல்லற நெறியினை நாம் கற்று வருகிறோம். அதிலே நற்காட்சி, நல்ஞானம் ஆகிய பகுதிகள் முடிவுற்று மூன்றாவது பகுதியாக நல்லொழுக்கம் என்பது குறித்து ஒரு சில கருத்துக்களையும் அதிலே பனிரெண்டு விதமான இல்லறத்தார் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் குறித்தும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதிலே அனுவிரதம் என்பது ஐந்தாக இருந்த கூறப்பட்டிருந்தது. அதிலே கொல்லாமை, பொய்யாமை, அதற்கடுத்து திருடாமை, அதாவது களவாமை, இந்த மூன்று அனுவிரதங்கள் குறித்தும் நாம் பார்த்தோம். இப்போது நான்காவது அனுவிரதமாக காமமின்மை என்பதனை நூலாசிரியர் எப்படி கூறுகிறார் என்பதனை நாம் இந்த பகுதியிலே பார்க்கலாம். நல்லொழுக்கத்திலே நான்காவது அனுவிரதமாக கூறப்படுகின்ற காமம் இன்மை என்ற பகுதியினை அறிந்து கொள்வது இரண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று வந்து இல்லறத்திலே இருப்பவர்கள் எப்படி காமத்தை, அவர்களுக்கு தோன்றுகின்ற காமத்தை வழிப்படுத்துவது, நெறிப்படுத்துவது என்பதனை இல்லற நெறியிலே நாம் பார்க்க வேண்டியது. துறவரத்தை பொறுத்த வரைக்கும் தூய பிரம்மச்சரியம், அதுதான் காமமின்மை. அங்கு பெண் நுகர்வு என்பது முற்றிலும் இல்லை. அது வந்து மகாவிரதத்திலே சேர்த்து கொள்ள வேண்டியது முனிவர்கள். நாம் இப்போது கற்று வருவது இல்லற நெறி. அப்ப இல்லறத்திலே இருப்பவர்கள் முழுவதுமாக காமத்தை துறக்க வழி இல்லை. அப்ப அவர்கள் எப்படி அந்த காமம் இல்லாத அந்த விரதத்தை கடைபிடிப்பது என்று சொன்னால், அதற்கு முக்கியமாக கூறப்படுவது பிற மகளிரை அவர்கள் காமம் வைத்திருக்க கூடாது. பிற மகளிரை பொறுத்த வரைக்கும் அவர்களிடம் காமம் இருக்கக்கூடாது என்பதுதான் இதனுடைய முக்கிய கருத்தாக நமக்கு இல்லறத்திலே இருக்கின்றவர்களுக்கு கூறப்படும். குரட்பாவிலே எழுபத்தி நான்காவது குரட்பா அருங்கலச்செப்பிலே, விதித்த வழியின்றி காமம் நுகர்தல் மதிப்பின்மை நான்காம் மதம். நான்காவது விரதம் காமமின்மை. அதை வந்து விதித்த வழியின்றி காமம் நுகர்தல், அதற்கு மதிப்பு இருக்கக்கூடாது. அதாவது காமம் நுகர்வதற்கு என்று, இல்லறத்தார் காமம் நுகர்வதற்கு என்று ஒரு சில நெறிமுறைகள் நமக்கு முன்னோர்களாலும் நூல்களாலும் கூறப்பட்டிருக்கின்றன. அதிலே என்ன விதித்திருக்கிறதோ அதன்படி காமம் நுகர்தல் என்பது இல்லறத்திலே இருப்பவர்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது. அந்த நெறிமுறைகளுக்கு மாறாக காம நுகர்வு செய்வது, அதற்கு மதிப்பு தருவது அல்லது அதனை கைக்கொள்வது, போற்றுவது, அது எதுவுமே காமமின்மைக்கு எதிரான விஷயம். அப்ப என்னன்னா, எந்த வழி விதித்திருக்கிறதோ, எந்த நெறிமுறைகள் காமம் நுகர்வதற்கு இல்லறத்தாருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது அதை கடைபிடிப்பவன் காமமின்மை என்ற அனுவிரதத்தை கடைபிடிப்பவனாக ஆகும். ஒருவனுக்கு ஒருத்தி, சுருக்கமாக சொல்லப்போனா அதைத்தான் இவ்வளவு விரிவாக நமக்கு இதிலே கூறுகிறார். உரிய நெறிமுறைகளுக்கு மாறாக காமம் நுகர்வதை மனதில் கூட நினையாமல் இருப்பதே காமமின்மை. அதை வந்து தம இதில் பார்த்தோம்னா இல்லறத்திலே இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் பிறனில் விழையாமை என்று கூறலாம். திருக்குறளில் கூறப்பட்டிருக்கிற அந்த தலைப்பையை கூட நம்ம எடுத்துக்கலாம். பிறன் இல், பிறர் வீடு, அதே விழையாமை, அதன் மீது விருப்பப்படாமல் இருத்தல் என்று அர்த்தம் என்றும் நான்காம் விரதம் என்று நமக்கு இதிலே கூறுவார். இது குறித்து ஒரு சில விரிவான விளக்கங்கள் கூட அடுத்தடுத்து நமக்கு வர இருக்கின்றன. அந்த விதித்த வழியின்றி காமம் நுகர்தல்னா என்ன அப்படின்றதுக்கு கூட விளக்கம் நூல்களிலே கூறப்பட்டிருக்கிறது. அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து இந்த பதிவுகளை பார்ப்பவர்கள் எல்லாம் இல்லறத்திலே இருப்பவர்கள், அவர்களுக்கும் ஓரளவுக்கு எல்லா இல்லறத்திலே இருக்கக்கூடிய சுக துக்கங்களை எல்லாம் அனுபவித்து அதன் பிறகு முதிர்ச்சி அடைந்தவர்களாகத்தான் குழுவில் பெரும்பாலும் இருப்பார்கள். அதனால் ஒரு சில விஷயங்களை நம்ம வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தானாகவே படிக்கும்போதோ அல்லது இதை கேட்கும்போது தானாகவே புரிந்து கொள்ளணும். விதித்த வழியின்றி காமம் நுகர்தெல்லாம் என்னன்றதை அவர்கள் டிஃபால்ட்டாக புரிஞ்சிக்க முடியும். இருந்தாலும் ஒரு சில விளக்கங்களை ரத்னகண்டக சிராவகாசாரம் நமக்கு கூறு கூறுகிறது. ந துபர தாரான் கச்சதி ந பரான் கமயதி ச பாபவீதேர்ய ச பரதார நிவ்ருத்தி ஸ்வதார சந்தோஷ நாமாபிஹி. முக்கியமான விஷயம், ச பரதார நிவ்ருத்தி. பர பரன பிற, மற்ற, தாரம், தாரம் என்று சொன்னால் தெரியும், பிறர் மனைவி, அதுதான் பரதாரம் என்று சொல்கிறார். நிவிருத்தி, அதை நாம் செய்யக்கூடாது. பரதார நிவிருத்தி, விலக்கி வைக்க வேண்டும். நிவிருத்தினா விலக்கி வைத்தல். பிறதாரங்களை, அதாவது பிறன்மனை, பிறன் மனைவி, அவர்கள் மீது எந்த விருப்பமும் கொள்ளக்கூடாது. ஸ்வதார சந்தோஷ, ஸ்வதாரம் தன்னுடைய தாரம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய மனைவியோடு சந்தோஷமாக இருக்கலாம். அவ்வளவுதான். சுருக்கமாகவே இதெல்லாம் வெளிப்படையாகவே சொல்கிறார். தான் மணந்திருக்கின்ற தன்னுடைய மனையாளுடன் இன்பம் துய்ப்பதிலே அதிலே மட்டும் உறுதியாக இருப்பவன் இல்லறத்திலே இந்த காமமின்மை என்ற விரதத்தை கடைபிடிப்பவன் ஆவான். பிரம்மச்சாரி என்று கூட சொல்லலாம் இல்லறத்திலே. ஆனாலும் இல்லற நிலைகளிலே அந்த பிரம்மச்சாரியம் என்பது மனைவியுடைய தொடர்பு கூட இல்லாமல் இருப்பதாக நமக்கு பின்னாடி நம்ம பார்ப்போம். இல்லறத்தார் நிலைகள் பனிரெண்டு நிலைகளில் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறது, தன்னுடைய மனைவியோடு அவன் வந்து இன்பம் நுகரலாம், ஆனால் வேறு ஒரு பெண்ணை அவன் நினைத்து கூட பார்க்க முடியாது. மணந்து கொண்ட மங்கையரை தவிர்த்து மற்ற பெண்களுடன் தொடர்பு கொள்வது பாபம். ச பாப பீதேர் என்று சொல்ல பாபம் அது. பிற மகளிர் தொடர்பினை தானும் வைத்துக் கொள்ளக்கூடாது, பிறர் வைத்துக்கொள்ள தூண்டவும் கூடாது. தன் மனைவியோடு மட்டும் இன்பம் துய்த்து பிற மலரே மகளிரை விலக்குதல், அதுதான் காமமின்மை என்ற இந்த நான்காவது விரதம் என்பதனை ரத்னகண்ட சிராவச்சாரம் கூறுவதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இதற்கு மீறல்கள் அதிசாரம் என்று சொல்லி ஒவ்வொரு இதற்கும் ஐந்து ஐந்து அதிசாரங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இல்லைங்களா? அதில் காமமின்மை என்ற அணுவிரதலுக்கு மீறலாக அதிசாரங்களாக எதை எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதை எதையெல்லாம் செய்யாமல் இருந்தால் இந்த காமமின்மை என்ற அணுவிரதத்தை மேற்கொண்டதாக ஆகும் என்ற அந்த புரிதலை நமக்கு இதிலே இந்த எழுபத்தி ஐந்தாவது குரட்பாவிலே காண்பிக்கிறார். அங்கு முறையான காமம் என்று சொன்னார் இல்லையா, அது கொஞ்சம் விளக்கம் இதில் சொல்றார். அனங்க விளையாட்டு வேட்கை மிகுதி மனம் கொள்விலார் இணை கேடு. கேடு என்றால் அந்த மீறல் அதிசாரம். இதில் மூன்று அதிசாரங்களை தான் இந்த குரட்பாவில் சொல்றார், மீதி ரெண்டு அடுத்த குரட்பாவில் வரும். அனங்க விளையாட்டு, அங்கம், அங்கம் என்றால் மனிதனுடைய உடலிலே இருக்கக்கூடிய உறுப்பு. காம நுகர்வுக்கென்று ஒரு சில அங்கங்கள் இருக்கின்றன மனிதனுடைய உடலிலே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அனங்கம் என்று சொன்னால் அந்த மாதிரி காம நுகர்வுக்கென்று இருக்கின்ற அங்கங்களை தவிர்த்து வேறு அங்கங்களால் இன்பம் நுகர்தல் கூடாது. அதுதான் இந்த அனங்க, அங்க அங்கங்கள். அனங்க அதற்கு சம்மந்தமில்லாத அங்கம். அந்த போன்று இருக்கின்ற விளையாட்டுகள் அவை வந்து இருக்கக்கூடாது. இது மனை மனம் செய்து கொண்ட மனைவியோடு கூட அவர்களும் கூட இந்த அனங்க விளையாட்டானது இருக்கக்கூடாது. வேட்கை மிகுதி, காம உணர்ச்சி அதிகமாக இருந்தால் அதிலே தாகம், ரொம்ப தாகத்தோடு இருத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இவையெல்லாம் அனுபவத்திலே பலருக்கும் தெரிந்திருக்கக்கூடியது. அதே போல மனம் கொள்விலார் இணை, மனம் கொள்விலார், மனம் விரும்பாதவர்கள், மனம் சம்மதம் இல்லாதவர்கள், மனதார அவர்கள் வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிக்கல, ஏதோ ஒரு வற்புறுத்தலால் அல்லது ஒரு நிர்பந்தத்தால் அவர்களோடு இணைதல், அதுவும் தவறு. முறையற்ற காம நுகர்ச்சி செய்தல், அது அணங்க விளையாட்டு என்பது. காம உணர்வில் மூழ்கி கிடத்தல், அதான் வேட்கை மிகுதி. மனம் சம்மதம் இல்லாதவருடன் கூடுதல், அது மனங்கொள்விலார் இணை. இந்த மூன்றும் மீறல்கள், காமமின்மை என்ற அனுவிரதத்திற்கு மீறல்களாக அதிச்சாரங்களாக கூறப்படுவோம். அடுத்த இரண்டும் பிறன்மனை கோடல், பிறர்க்கு செல்வாளை திறவதில் கோடலோடு ஐந்து. இதில் ரெண்டு சொல்றாங்க. பிறன்மனை கோடல் வெளிப்படையாக சொல்வது, அதாவது பிறருடைய மனைவியை தன்னுடையவளாக ஆக்கிக் கொள்ளுதல், கோடல் அவர்களோடு தான் தொடர்பு கொள்ளுதல், அது தவறு. பிறருக்கு செல்வாளை திறவதில் கோடல், அதாவது ஒரு மணமாகாத பெண் இருக்கிறா அப்படின்னு சொன்னா அவ மணம் செய்து கொள்ளும்போது இன்னொருத்தரை தான் போய் மணம் செய்து கொள்ளப் போகிறார். ஏற்கனவே மணம் செய்து கொண்டவர்களை மணம் செய்து கொள்ளப் போவதில்லை, அதான பொதுவான வழக்கம். அப்ப பிறருடைய மனைவியாக இருந்தால் அவங்கள கூட தான் தொடர்பு கொள்ளக்கூடாதா? மனமே ஆகாத பெண்ணுடன் இவன் மணமானவன், மனைவி இருக்கிறான், மனைவி இருக்கிறார்கள். அந்த மனைவி இருக்கும் பொழுது மணமாகாத ஒரு பெண்ணை போய் தொடர்பு கொண்டால் அது தப்பானா? அதுவும் தவறுதான். பிறருக்கு செல்வாள், அவள் வந்து இவனுக்கு உரியவள் அல்ல, இன்னொருத்தருக்கு உரியவள். எதிர்காலத்தில் இன்னொருத்தருக்கு தான் போய் கல்யாணம் பண்ணிக்க போறாள், அல்லது நிச்சயம் செய்திருப்பாங்க, அல்லது பேசி முடிச்சிருப்பாங்க. அப்படி இல்லை என்று சொன்னாலும் அவள் இன்னொருவரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எதிர்காலத்திலே வாய்ப்பு இருக்குது. இப்போ மணமாகாதவளாக இருக்கிறாள், அப்போ அவளோடு தொடர்பு கொள்வதும் தவறு. பிறருக்கு செல்வாளை திறவதில் கோடல், அவரை வலிந்து வற்புறுத்தி அவர்களோடு தொடர்பை வைத்துக் கொள்ளுதல். பலவிதமான வற்புறுத்தல்களுக்கெல்லாம் இருக்கும் உலக வாழ்க்கையில், அவ்வாறு செய்வதும் தவறு. அதனால் இந்த ஐந்து விதமான அதிசாரங்களையும் தவிர்த்தால் அவர் காமமின்மை என்ற அந்த விரதத்திலே உறுதியாக இருக்கிறார் இல்லறத்திலே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் பார்த்தோம்னா அணங்க விளையாட்டு வேட்கை மிகுதி மனம் கொள்விலார் இணை, இது மூன்று. பிறன்மனை கோடல், பிறருக்கு செல்வாளை திரவதல் கோடல், இது ரெண்டு. மொத்தம் ஐந்து அதிசாரங்களை கூறுகிறார்கள். இதைத்தான் நமக்கு ரத்னகண்டகமும் அரு அதிசாரமாக கூறுகிறது. அந்நிய விவாகா விவாகாகர அணங்க கிரீடா விடத்வ விபுலத்ருஷ இத்வரிகாகமனம் சாஸ்மரஸ்ய பஞ்ச வியதிச்சாரஹா.
அந்நிய விவாகம், மற்றவங்களுக்கு திருமணம் செய்து கொள்கிற அந்த இட அந்த பெண்ணோடு அவங்க எடுக்கிற. அதே போல் அனங்க கிரீடை, இங்கே நம்ம ஏற்கனவே அனங்க விளையாட்டு அங்கே சொன்னோம். இது சமஸ்கிருத கிரீடை என்று சொல்வார்கள் விளையாட்டை, அது அனங்க கிரீடை. இது போன்ற விஷயங்களைத்தான் இதிலையும் கூறியிருக்கிறார்கள். அதில் என்ன ஐந்து? அதே தான், பிறருக்கு திருமணம் செய்து வைத்தல். அதாவது இந்த இடத்துல என்ன சுருக்கமாக சொல்கிறாங்கன்னா, காம நுகர்ச்சிக்கு பிறகு இன்னொருத்தருக்கு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி பிறருக்கு செல்வாளை என்ற அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கான ஒரு பொருளாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அனங்க கிரீடை செய்தால் விளக்கம் நம்ம பார்த்தோம். காம வார்த்தைகளை பேசுதல், எப்போதும் காம வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கும். காம நுகர்வில் தீவிர ஆசை, அதான் அதிலையும் பார்த்தோம் நம்ம. அதே போல் விபச்சார பெண்ணிடம் சென்று வருதல், அதை தொழிலாக வைத்திருக்கின்ற அந்த பெண்களுக்கு அவர்களோடு தொடர்பு கொள்ளுதல். இந்த ஐந்தையும் அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி இங்கே வேற ஒரு வார்த்தைகளிலே சமஸ்கிருதத்திலே நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சமந்தபத்ரர் கூறியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதில் கூட புருஷார்த்த சித்தி உபாயத்தில் அந்த ஆசை ஏன் வருகிறது என்ற ஒரு காரணத்தையும் இதில் சொல்றார். ஏ நிஜ கலத்திரமாத்திரம் பரிஹர்தும் சக்னுவந்தி நகி மோகாத் நீ சேஷசேஷ யோஷின் அபிநிவேசனம் தைரபி ந காரியம். அதாவது மோக வினைன்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மோகனீய கர்மத்தில் தரிசன மோகனியம் என்று ஒரு மூன்று விஷயங்களை நம்ம பார்த்தோம் நற்காட்சியை படிக்கும்போது. மித்யாத்துவம், சமயக் மித்யாத்துவம், சமயக்க பிரகிருதி என்ற மூன்று பார்த்தோம். அந்த மித்யாத்துவம் என்கின்ற அந்த வினை தான் எது நம்ம காமத்திலே தவறு செய்கிறோம் என்பதை அந்த ஆன்மா அறிவதற்கு தடையாக இருக்கிறது. அதுதான் அந்த காரணம். தரிசன மோகனியம் தான் இதில் முக்கியமான காரணம். மோகவினை என்று இது பொதுவாக பொதுவாக சொன்னாலும் கூட முதலிலே எது தப்பு எது ரைட்டுன்னு தெரிந்தால் தானே அதை நம்ம வந்து செயல்படுத்த முடியும். அதுவே தெரியாத ஒரு நிலைதான் தரிசன மோகனிய வரணம். அந்த அந்த மோகனியத்தை கொண்டு இருக்கிறது. தரிசன மோகனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆன்மா எது தவறு எது ரைட்டுன்னு இந்த காம விஷயத்திலே அறிந்து கொள்வது இல்லை. அதனால மோக வினை காரணமாக இல்லறத்தில் உள்ளவர்கள் மனைவியுடனான தொடர்பை விலக்க முடிவதில்லை. அதனால அவர்களுக்கு அந்த காமம் விலகுவதில்லை. தன்னுடைய மனைவியோடு அவர்கள் தொடர்பை வச்சிருக்காங்க. அது இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு உரியது தான், அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது தான், அது வந்து விலக்க முடியாது. ஆனால் அவர்கள் மற்ற பெண்களுடன் இன்பம் நுகரக்கூடாது, மனைவியை தவிர மீதி பெண்களுடன் இன்பம் நுகரக்கூடாது என்று இதிலே அதற்கு காரணத்தையும் அதை நாம் எவ்வாறு தவிர்க்க வேண்டும் என்பதையும் நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ இங்கு சொல்வதை நாம் பார்ப்போம்.
திருக்குறளிலே பிறனில் விழையாமை என்கின்ற அதிகாரத்திலே பத்து குறட்பாக்கள் இருக்கின்றன. அவையும் இதே காமம் தவிர்ப்பது எப்படி என்பதை கூறுபவைதான். அதில் மூன்று குறட்பாக்களை எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். பிறன் பொருளால் பொட்டொழுகும் பேதமை ஞாலத்து அறம் பொருள் கண்டார்கண் இல். பொருள் வெளிப்படையா இருக்கு. பிறன் பொருளால், பிறனுக்கு பிறனுக்கு உரிமையாகி விட்டவளை அவளோடு பொட்டொழுகும் பேதமை, அது எப்படிப்பட்டதுன்னு அறிவில்லாத தனம். ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கள் இல்லை. அறத்தை அறிந்து கொண்ட, அறத்தினுடைய அர்த்தத்தை புரிந்தவர்களிடம் அந்த பிறன்மனை விழைதல் என்ற அந்த பண்பு, அந்த பேதமை, அதாவது அந்த அறிய அறியாமை இருக்காது. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகபாவாம் இல் இறப்பான்கண். ஒருவன் இந்த தவறை செய்யவில்லை என்றால் பிறனில் விழையாமை அந்த குணத்திலே அவன் இருப்பானேயானால் அவனிட அவனுக்கு வந்து பகை இருக்காது, பாவம் வந்து சேராது, அச்சம் இருக்காது, பயம் இருக்காது அவன்கிட்ட, பழி மற்றவர்கள் அவன் மீது எந்த பழியும் சொல்ல முடியாது. இந்த நான்கும் இருக்காது. பிறனில் விளைவனுக்கு இந்த நான்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் நான்கு வந்து சேரும். இல்லாதவர்களுக்கு அது இருக்காது. அதில் எப்படி அந்த பாவமெல்லாம் வருது, அச்சம் எப்படி இருக்குதுன்னுலாம் நமக்கு பல நூல்களிலே கூறப்பட்டிருக்கிறது. நம்ம அவற்றையெல்லாம் இங்கு எடுத்துக்காட்டாக போதுமான நேரம் இருக்காது, இருந்தாலும் அதை தெரிந்து கொள்ளலாம். பகை, பாவம், அச்சம், பழி இந்த நான்கும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாதுன்னா பிறனில் விழையாமையை கடைபிடிக்க வேண்டும். காமம் என்பதனை கட்டுப்படுத்த வேண்டும். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அரண் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. அறம் என்ற அந்த ஒரு விஷயம், அந்த ஒழுக்கு எதில் வருதுன்னா பிறன்மனை நோக்காத பேராண்மை. அதாவது ஆண்மை என்பதை நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவர் ஆண்மை என்று சொன்னால் அதுக்கு ஒரு பொதுவாகவே என்ன செய்வாங்க, பெண்களை அடக்கி ஆளக்கூடிய அந்த தன்மை என்று நினைப்பார்கள். அது கிடையாது. தன்னுடைய காமத்தை கட்டுப்படுத்தி வைப்பது அது ஆண்மை. அது பேராண்மையாக மாறணும்னா பிறன்மனை நோக்கா பேராண்மை. பிறன்மனையை, பிறன் இல் மீது விருப்பத்தை கொண்டிராத ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்னா ஆண்மையிலே பேராண்மை கொண்டவனாக இருக்கிறான் என்று அதை புகழ்ந்து சொல்கிறார் இந்த இடத்துல. அதெல்லாம் மீதி இருக்கிற குறட்பாக்களை நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். நாலடியாரில் கூட பத்து பாடல்கள் பிறன்மனை நயவாமை என்ற என்ற தலைப்பிலே பத்து குறட்பாக்கள் இருப்பதை, பத்து வெண்பாக்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். பத்து செய்யுள்கள்.
இதில் நல்லா தெளிவாக வெளிப்படையாக சில விஷயங்களை எல்லாம் சொல்கிறதை நம்ம பார்க்கலாம். அச்சம் பெரிதால் அதற்கின்பம் சிற்றளவால் நிச்சம் நினையுங்கால் கோக்கொலையால் நிச்சலும் கும்பிக்கே கூர்ந்த வினையால் பிறந்தாரம் நம்பர்க்க நாணுடையார். அச்சம் பெரிதால் அதற்கின்பம் சிற்றளவால், அதாவது பிறன்மனை தொடர்பு இருக்கிறவங்க கிட்ட அச்சம் பெரிதாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும். அதற்கின்பம் சிற்றளவால், அதை கம்பேர் பண்ணும்போது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிற்றின்பம் இருக்குல்ல, அது மிக குறைந்ததாக இருக்கும். அந்த மிக குறைந்த சிற்றின்பத்தை அனுபவிப்பதற்காக அவர் எப்பயுமே பயத்திலே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அவசியம். அது மட்டுமல்ல, நிச்சம் நினையும் காலம், இதை வந்து நினைச்சு பார்த்தோம்னா கோ கொலையால், கோ என்றால் அரசன், அரசனுக்கு அது தெரிய வந்ததுன்னு வச்சுங்க, உடனே அவனுக்கு மரண தண்டனை கொடுத்து விடுவார்கள். அந்த காலத்தில் அப்படிலாம் இருக்குது. பிறன்மனை தொடர்புடையவனை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்து அவன் உயிர் போக்கி விடுவார்கள். நிச்சலும் கும்பிக்கே கூர்ந்த வினையால், அதனால் கட்டுகின்ற வினை இருக்கு இல்லையா, அது நம்ம எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்னா நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். கும்பிக்கே கூர்ந்த வினையால் அந்த நரகத்துக்கு செல்லுகின்ற காரணத்தை அதில் இருக்குது, அந்த விஷயத்தால் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால் பிறன்தாரம் நம்பர்க்க, பிறன்தாரன் அதை அதனுடைய இன்பத்தை தூக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நம்பர்க்க யாருக்கு, நானுடையார், நானு நாணமுடையவர்களே அதை நம்பாதீர்கள் என்று நாலடியார் ஒரு அறிவுரையாக அது கூறுகிறது. இன்னொரு பாடலில் கூட கொஞ்சம் அதனுடைய விவரம் இருப்பதால் கொஞ்சம் பெரிதானாலும் அதை நம்ம தெரிந்து கொள்வது அவசியம். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக இருக்க மாதிரி நமக்கு வந்து பல இடங்களிலே தெரிந்து கொண்ட விஷயங்கள். புக்க இடத்தச்சம் போதரும் போது அச்சம் துய்க்கும் இடத்தச்சம் தோன்றாமல் காப்பச்சம் எக்காலும் அச்சம் தருமால் எவன் கொலோ உட்கான் பிறனில் புகழ். உங்க திருக்குறள் அச்சம்னு ஒரே வார்த்தை சொன்னார் இல்லைங்களா, அந்த அச்சம் எப்படி இருக்குதுன்னு சொல்றார் பாருங்க இதில் விளக்கமா. புக்க இடத்து அச்சம், எங்கே போகிறோமோ அந்த இடத்துக்கு போகும்போது, தவறான இடத்துக்கு போகும்போது அங்கே போகும்போது அந்த இடத்தை பார்த்தோன்னே அதனால் ஒரு அச்சம். போதரும் போது அச்சம், அங்கே போகும்போது அதனால் ஒவ்வொரு தடவையும் அச்சம். தூய்க்கும் இடத்தச்சம், அந்த சிற்றின்பத்தை தூய்க்கும் போது அந்த இடத்திலையும் பயம். தோன்றாமல் காப்பச்சம், இது வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு அதை காப்பாற்றி வைக்கணும் இல்லையா ரகசியமா, அந்த இடத்துலையும் அச்சம் பயம், எப்போ எல்லாம் தெரிஞ்சிடுமோ. இந்த மாதிரி எல்லாம் எக்காலம் அச்சம் தருமால், எந்த நேரத்திலையும் அச்சத்தோடே அவன் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதால உட்கான் பிறனில் புகழ், அதை செய்யக்கூடாது. எவன்குள்ளோ ஏன் அதை போய் செய்கிறீங்க அப்படின்னு இதில் கேட்குறேன்.
சீவக சிந்தாமணியிலே கூட அவருடைய முக்தி இளமகத்தில் எல்லா விதமான ஐந்து பாவங்களுக்கான விளக்கத்தை கூறும்போது காமமின்மைக்கான விளக்கத்தை இதில் கூறுறார் பாருங்க. இதில் வந்து அந்த நரகத்துக்கு போகிறாங்கன்னு அங்கே வார்த்தை வந்தது இல்லைங்களா, அதில் ஒரு சி ஒரு சின்ன விளக்கத்தை இங்கே நமக்கு தேவர் பெருமான் கூறுவதை நம்ம பார்க்கலாம். அவர்களுக்கு நரகத்திலே என்ன தண்டனைன்றதை இங்கே கொடுக்குறார். நூல்களிலே அது இருக்குது, அதைத்தான் இங்கே கவிதை வடிவிலே கொண்டு வந்திருக்காரு. நூல்கள் இருப்பதெல்லாம் கூட நம்ம எடுத்து போடுறோம்னா பதிவு கொஞ்சம் விரிவாகும், அதனால் இது தெரிந்து கொள்ளலாம். காதலால் கரிந்து நைய கடியவே கனைந்து கன்றி ஏதிலான் தாரம் நம்பி எளிதென இறந்த பாவத்து ஊதுளை உருக வெந்த ஒள்ளடர் செப்புப்பாவை ஆதகாதென்ன புள்ளி அலருமால் யானை வேந்தே. சீவகனுக்கு அறவுரை சொல்கிறார் சா சாரணர்கள். அப்போ அந்த யானை வேந்தே என்று யானையெல்லாம் உடைய வேந்தரே, என்னென்ன கஷ்டம் இருக்குது தெரியுங்களா அதில். காதலால் கரிந்து நைய கடியவே கனைந்து கன்றி, ஒரு ஒரு மனைவியை மணந்து கொண்டு அவளோடு இல்லறத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருவன் ஏதிலான் தாரம் நம்பி, ஏதிலான் என்றால் பிறன், பிறர் அல்லது எளியவன், குரல் கொடுக்க முடியாதவன், அவனுடைய தாரத்தை நம்பி எளிதென இறந்து, அது அவன் அந்த இன்பத்தை அனுபவிப்பது நமக்கு எளிது, எளிதிலே கிடைத்துவிடும் என்று அதை செய்யக்கூடியவன் இறந்த பாவத்து என்ன நடக்கும்? அவன் அந்த மாதிரி தவறை செய்தான் என்று சொன்னால் நரகத்துக்கு போய் ஊதுலை உருக வெந்த ஒள்ளடர் செப்புப்பாவை, அங்கு செப்புப்பாவை, செப்பினால் செய்த ஒரு பெண் உருவம். அதை எப்படி வச்சிருப்பாங்கன்னா உலையில போட்டு தக தக தகன்னு சொல்லிட்டு அப்படியே அது முழுவதும் அந்த உருகக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய உருவம், பாவை, செப்பினால் செய்த ஒரு பெண்ணோட உருவம். அது முழுவதுமாக காய்ச்சப்பட்டு தக தக தகன்னு இருக்கு. அது என்ன டெம்பரேச்சரை நம்ம சொல்ல முடியாது. அதை என்ன செய்யணும்னா, அங்கே என்ன தண்டனைனா, இந்த தவறை செய்தவன் அந்த செப்பு பாவையை கட்டி அணைக்க வேண்டும். அங்கே போய் அந்த பழைய நரகர்கள்லாம், ஏற்கனவே நம்ம நரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சிருப்பீங்க. பழைய நரகர்கள் கொண்டு போய் அவங்கள ஒவ்வொரு தண்டனையாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது இவனுக்கு என்ன தண்டனைனா, அந்த மாதிரி கொதிச்சின்னு போயிருக்கிற உருகக்கூடிய நிலையிலே நல்லா காய்ச்சப்பட்டு இருக்கின்ற ஒரு பெண்ணோட உருவத்தை இவன் கட்டி பிடிக்க வேண்டும். அப்போ என்ன நடக்கும்? அவன் உடம்பெல்லாம் எப்படி புண்ணாகும், சீழ் ஒழுகும், அது காயமாகும், அது எவ்வளவு நாளாகும், எவ்வளவு துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும். அவன்தான் ஆகாதென புள்ளி கட்டிப்பிடித்து அலறுமால், அந்த மாதிரி கஷ்டமான ஒரு நிலையை அவன் எய்த வேண்டியிருக்கும் என்று இதிலே நமக்கு அந்த காமமின்மையை குறித்து வரும்போது சிவசிந்தாமணியிலே இதை கூறுவதை நாம் பார்க்கிறோம். அரணை பெரும்பாலும் எல்லா நூல்களிலுமே இருக்கின்றன, எல்லாத்தையும் நம்ம தர முடியாததுனால் இப்போ ஒரு சிலது மட்டும் அறநெறிச்சாரத்தில் கூட சொல்கிறாங்க.
சாவாய் நீ நெஞ்சமே சல்லியே என்னை நீ ஆவதன் கண் ஒன்றானும் நிற்க ஒட்டாய், ஓவாதே கட்டு அழித்து காம கடற்கு என்னை ஈர்ப்பாயே, விட்டு எழுங்கால் என்னாவாய் சொல். சாவாய் நீ நெஞ்சமே, நெஞ்சமே நீ வந்து உனக்கு இறுதி இதுதான், நீ வந்து இந்த மாதிரி நினைக்காத, முதல்ல நீ இந்த எண்ணத்தை விட்டு விடு. எந்த எண்ணத்தை? சல்லியே என்ன நீ நீ ரொம்ப சல்லியமான ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கும்போது நீ என்ன செய்யறன்னா, ஆவதன்கண் ஒன்றானும் நிற்க ஒட்டாய், நல்ல செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டம் இருந்தால் கூட அதில் என்னை ஒன்றுபடுவதற்கு நீ விடமாட்டாய், நிற்க ஒட்டாய். அதை பற்றி என்ன நினைக்க முடியும்? ஓவாதே எப்பொழுதும் கட்டு அழித்து என்னுடைய உறுதியை அழித்துவிட்டு காம கடற்கு என்னை ஈர்ப்பாய். இந்த காமத்தை, காமம் என்கின்ற அந்த கடலிலே சென்று குழி என்று என்னை தூண்டி விடுவாய், என்னை ஈர்ப்பாய், என்னை ஈர்த்து கொள்வாய். அந்த மாதிரி இருக்கிற நெஞ்சமே, நான் வந்து என்னுடைய மனம் உறுதிப்பட்டு விட்டு விட்டு எழுங்கால், அந்த காம உணர்வை நான் விட்டு எழுந்துட்டேன்னா என்னாவாய் சொல், உன் நிலைமை என்ன ஆகும், நீ சாவர மாதிரி ஆகிடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நெஞ்சமே நீ என்னை தூண்டிக்கிட்டே இருக்கிற, நான் இதை துறந்து விட்டால் நீ எனக்கு அடிமையாக ஆகிவிடுவாய், அதனால் அந்த காமக்கடலுக்கு என்னை இழுக்காத அப்படின்னு அறநெறிச்சார பாடல் சொல்வது போல முனப்பாடியார் நமக்கு கூறுவதையும் நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு பல நூல்களிலும் கூட இதற்கான பாடல்கள், செய்யுள்கள் காணப்படுகின்றன. இருந்தாலும் கூட நம்ம ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். இவ்வாறு தொடர்ந்து நான்கு விதமான அணுவிரதங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு அடுத்தது வந்து மிகு பொருள் விரும்பாமை, அதாவது பொருள் விருப்பம் இருக்கக்கூடாது என்பதான ஐந்தாவது விரதத்தை குறித்து அடுத்த பதிவிலே நம்ம பார்க்கலாம். இதுவரை நற்க நல்லறம் என்றது யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. இதனை விரும்புபவர்களுக்கு மற்றவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்து உதவுமாறும் கமெண்ட் பாக்ஸிலே தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். லைக் என்ற அந்த பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.